இது வந்து நம்ம புதுசாக இப்போ எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறோம். 3 கருவேப்பிலை செடி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 3ல் வந்து இப்போ 2 தான் வளர்ந்துச்சு, இன்னொன்று காஞ்சே போயிடுச்சு கருவேப்பிலை செடி. இது உள்ளேருந்து அந்த மிளகா செடியும் பிடுங்கி எடுத்துட்டேன். இது பாருங்க, கட் பண்ணி விட்டு அந்த முருங்கை மரத்தில் மேலே எவ்வளோ நல்லா நிறைய களை வந்திருக்குது. பெருங்காயம் எடுத்துன்னு வந்து இதுக்கு தான் வைக்கணும் போல இருக்குது, இது தொட்டிக்கு.
ஹே மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே. அந்த.
Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே வந்திருக்கிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக 2-3 நாளாக ரொம்ப வெயில் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அதனால பகலில் வர முடியல நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு. சரி, நல்லா போதெல்லாம் போயிட்டு பிறகு வந்து ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்தேன். நம்ம செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டோம். நம்ம கொய்யாக்காய் மரத்தில் வந்து கொய்யாக்காய் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது பாருங்கள், நல்லா இருக்குது. 3வது கொய்யாக்காவும் நல்லா இருக்குது. வேற எங்கேயும் பூ வரல. நான் டெய்லியும் பார்க்குறேன், வேற எதுனா பூ வந்திருக்குதா புதுசான்னு சொல்லிட்டு இன்னும் வரல. அவரைக்காய் செடியும் நல்லா இருக்குது. அவரைக்காய் செடி இங்கேருந்து பின்னாடி மொத்தம் கொடி நிறைய போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளேருந்து அந்த மிளகா செடியும் பிடுங்கி எடுத்துட்டேன். இது பாருங்க, கட் பண்ணி விட்டு அந்த முருங்கை மரத்தில் மேலே எவ்வளோ நல்லா நிறைய களை வந்திருக்குது. துளிர் சூப்பராக இருக்குது. இது மாதிரி தான் கட் பண்ணி விடணும் போல இருக்குது. நிறைய செடியிலையும் பூ நிறைய பூ வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இன்னைக்கு வந்து நான் இது பார்த்தேன் வீடியோவில், கத்திரிக்காய் பூவெல்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்கு பெருங்காயத்தை வந்து நம்ம உருண்டை பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க வேர்கிட்ட. அதுவும் நம்ம செய்யலாம். ஏன்னா நிறைய கத்திரிக்காய் செடி இருக்குது, பூவெல்லாம் கொட்டிடுது கீழே. வாழை மரமும் நல்லா இருக்குது நம்மளுது. பாருங்க, செம்பருத்தி செடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து அந்த லில்லி செடி, செம்பருத்தி செடி எல்லாமே இருக்குது ஒன்றா. ஒரு பூ வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இருவாச்சி மல்லி. நான் அது உள்ளே வச்சுட்டு இருக்கிறேன். சரி, அது அங்கேயே இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே விட்டுருக்குறேன். 2 அரும்பு வச்சிருக்குது, எடுக்கலாமாப்பா வெளியே? 2 அரும்பு வச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இருவாச்சி மல்லி. இன்னைக்கு வந்து நம்ம நாட்டு செம்பருத்தியில் எதுவுமே பூ இல்லை, அரும்பு கூட இல்லை. நம்ம இதை கட் பண்ணி விட்டுருக்குறோம். கட் பண்ணி விட்டா நம்ம இது எதுவுமே அரும்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மல்லிப்பூ செடியில எல்லா களையிலையுமே அரும்பு வந்துருந்துச்சு. அதுவும் இப்போ நிறைய இலை தான் இருக்குது. இப்போ வந்து சாமந்தி சுருவாகுது, சாமந்தி பூக்கிறதுக்கு. அதனால இப்போ மற்ற பூவெல்லாம் அடங்குது பாருங்க. இதில் வந்து ஒரு மல்லிப்பூ வச்சு காஞ்சே போன மாதிரி ஆகிட்டு இருக்குது. சீத்தாப்பழி மரமும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. கொடி கொடியாக மல்லி வந்து நிறைய கொடி இருக்குது. இது நம்ம ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் தூக்கி வச்சு கீழே அதை கவர் போட்டு கட்டி விடணும். இல்லைன்னா மொத்த கீழே தான் வருது இந்த களைங்கெல்லாம். மாங்காய் மரத்துலேயே நிறைய துளிர் வந்திருக்குது. எல்லாத்தோட இந்த முருங்கை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் உயரமாக இருந்துச்சுன்னு சொன்னேன் நான் உங்ககிட்ட. அது இப்போவும் அப்படி தான் உயரமாக இருக்குது. ஆனால் நிறைய கணை இழுக்கெல்லாம் பழுத்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. அதில் கருவேப்பிலை கண்ணு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இந்த கருவேப்பிலை வந்து நம்ம ஒரு நாளைக்கு எடுத்து வேற பெரிய இது உள்ள நடணும். போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மக்கிட்ட எவ்வளோ பெரிய கருவேப்பிலை பெருசாக இருந்துச்சு. அதில் நிறைய நான் வீடியோவும் போட்டிருக்கிறேன். நம்ம வீடியோவில் போயிட்டு பாருங்கள், பார்க்கலன்னு சொன்னாக்கா. அது வந்து 2-3 செடி ஒன்றா இருந்ததால அந்த கருவேப்பிலை மரம் காஞ்சே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம புதுசாக இப்போ எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறோம்.
3 கருவேப்பிலை செடி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 3ல வந்து இப்போ 2 தான் வளர்ந்துச்சு, இன்னொன்று காஞ்சே போயிடுச்சு கருவேப்பிலை செடி. நெல்லிக்காய் மரம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காக்கடா செடியில வந்து அரும்பு இன்னும் வரல, முடிஞ்சே போயிடும் போல இருக்குது இது பூவோட டைமு. மிளகா செடி வந்து நான் இது பிடுங்கி எடுத்துடலான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடுங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த மஞ்சளெல்லாம் எடுத்து, நான் டெய்லி சொல்கிறேன், அதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. எப்போ தான் அதுக்கு நேரம் அமையும்னு தெரியல. இது பாருங்க, இந்த கனகாமர செடி உள்ள நான் அந்த இது வச்சேன், ஒரு குச்சி ஒடிச்சு செவ்வரளியோடைய களை, அதுவும் அப்படியே தான் இருக்குது பச்சையா. இது துளுக்குமா என்னன்னு தெரியல. சேப்பங்கிழங்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று நல்லா உயரமாக வளர்ந்துருக்குது. இது வந்து 6 மாதத்து பயிரான் ஃப்ரெண்ட்ஸ் சேப்பங்கிழங்கு. இது 6 மாதம் பொறுத்து தான் சேப்பங்கிழங்கே வருமா. பார்க்கலாம். இது எடுத்து நம்ம வேற எதனா பெரிய தொட்டியில் வைக்கலாம். சம்பங்கி செடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நிறைய இருக்குது. நான் வந்து ஒரு நாளைக்கு இந்த கனகாமர செடியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அந்த நர்சரியில் கொடுத்துட்டு தான் நான் அங்கே கேட்டுன்னு வரலான்னு இருக்கிறேன். ஏன்னா நம்மளுது வந்து 4-5 தொட்டியில் இந்த சம்பங்கி செடியே ரொம்ப போயிருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. இது நம்ம அந்த கேட்டு வரணும் கடையில் வேணுமான்னு சொல்லிட்டு. ஜாதி மல்லி பாருங்க, ஜாதி மல்லி வந்து நிறைய அரும்பு வச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போகும்போது பறிச்சுக்கலாம். முருங்கை மரத்தில் வந்து ஒரு ஒரு இது வந்து பழுத்த மாதிரி ஆயிட்டு இருக்குது கரும்பு முருங்கையில். இது வந்து ரோஸ் செடியை வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் இது ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குது. இது மறுபடியும் நம்ம கீழே தான் தூக்கி வச்சு கட் பண்ணி விடணும் போல இருக்குது. அடுக்கு செம்பருத்திலையும் எதுவும் பூ இல்லை பாருங்க. இந்த அடுக்கு செம்பருத்திலையும் எதுவுமே பூ அரும்பு மட்டும் வச்சுச்சு, ஆனால் கீழே கொட்டிட்டு இருக்குது. இது வந்து நம்ம 3வது 4வது முறையாக மாற்றி வச்ச கத்திரிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்க எப்படி ஆயிட்டு இருக்குது. இதுலேயே 2-3 கத்திரிக்காய் இருந்துச்சு, மொத்தம் கீழே கொட்டிட்டு இருக்குது. அந்த பெருங்காயம் எடுத்துன்னு வந்து இதுக்கு தான் வைக்கணும் போல இருக்குது இந்த தொட்டிக்கு. இது பாருங்க, இதுலேயும் வந்து 1 2, அதில் ஒரு முன்னாடி ஒரு 2 சம்பங்கி செடி, ஃபுல்லாக சம்பங்கி செடி தான் தொட்டியில் மூடின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம அதை எடுக்கணும் வெளியே. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடி பாருங்க எவ்வளோ பெருசாகிட்டு இருக்குது. இது வந்து நம்ம கட் பண்ணி விடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பெருசாக இருக்கிறதால சத்து கிடைக்க மாட்டேங்குது, கொட்டிடுது அரும்பெல்லாம் கீழே. வாங்க நம்ம செவ்வரளி செடியில எவ்வளோ பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரளி செடியில வந்து 3-4 அரும்பு வச்சிருக்குது, ஒரே ஒரு பூ தான் பூத்துருக்குது. தான் இன்னைக்கு எதுவும் பூ இல்லை. செம்பருத்தி செடியிலே எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம கார்டனில் உள்ளதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.